புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் பட்டணம் காத்தான் அருகில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வினைதீர்க்கும் வேலவர் திருக்கோவில் இன்று ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாள் புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு காலையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் பொதுமக்கள் விளக்கு ஏற்றி சாமி தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாத வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு தளிகையிட்டு மாவிளக்கு ஏற்றி துளசி மலர்களால் அலங்காரம் செய்து பழங்கள் மற்றும் பானகம் படைத்து வழிபடுவது வழக்கம். இது சனியின் பிடியில் இருந்து தப்பிக்கவும் தடைகளை நீக்கவும் வாழ்வில் வளம் பெறவும் உதவும் என்பது நம்பிக்கை. குடும்ப வழக்கப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். கன்னி ராசி புதனின் ஆட்சி உச்ச வீடாகும். மகாவிஷ்ணுவே புதனாக அவதாரம் செய்தார் என்பர். எனவேதான் சனீஸ்வர விரதம் கடைபிடிப்போர் சிவ விஷ்ணு ஆலயங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு எள் நெய் எரித்து வழிபடுவதோடு சிவ விஷ்ணுவையும் வழிபடுகின்றனர். சனீஸ்வரர் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நிற்கும் இடம் ராசிக்கு 5இல் சஞ்சரிக்கும் பொழுது பஞ்சம சனி என்றும், 8இல் சஞ்சரிக்கும் காலம் அட்டமத்து சனி என்றும், 12, 1, 2இல் சஞ்சரிக்கும் காலம் ஏழரை சனி என்றும் கூறுவர். இக்காலங்களில் புத்திர சுகம் குறைவு, மரண பயம், பிரயாணம், அதிக செலவு, தேகமெலிவு என்பன உண்டாகும். இதை சனிதோஷம் என்பர். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் குருவின் நிறமாகிய மஞ்சளாடை அணிந்து சந்திரனின் காரகமாகிய உணவினை சனியின் காரகமாகிய மண் பாத்திரத்தில் இட்டு ஏழு மலையானுக்கு படையலிட தோஷங்கள் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் சந்திரனின் காரகமாகிய பச்சரிசி மாவில் சுக்கிரனின் இனிப்பு வெள்ளப்பாகு மற்றும் ஏலக்காய் சேர்த்து சனியின் எள் சேர்த்து குருவின் நெய்யில் மாவிளக்கு வைத்து வழிபட பூரண புதோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து நல்ல பலன்களை தரும். புரட்டாசி சனிக்கிழமையில் ஆலயம் சென்று பெருமாளை தரிசிப்பதுடன் அங்கே நம்மால் முடிந்தால் புளியோதரை நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்குவதும் அன்னதானம் செய்வதும் மும்மடங்கு பலன்களை தந்தருளும். தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.